வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். முத்ரா திட்டம், ட்ரோன் தீதி பிரச்சாரம் உள்ளிட்டவை நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்கில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். பெண்கள் வேலைவாய்ப்பு பெறும்போதும் சுயதொழில் தொடங்கும் போதும் அவர்களது கனவு நனவாவதாக கூறினார். இதற்கு மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் கை கொடுப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களையும் பட்டியலிட்டார். நாடு முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கருவிகளுடனான 98,000 4G mobile டவர்களை நாளை பிரதமர் திறந்து வைக்க உள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், தங்களது தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மூலம் 2,20,00,000 வாடிக்கையாளர்கள் சேவை பெறுவதாக கூறினார். இது முழுமையாக மென்பொருள் சார்ந்தது, நெட்வொர்க் கிளவுட் அடிப்படையிலானது என்ற மத்திய அமைச்சர், மேலும் இது எதிர்காலத்திற்கு தயாராக உள்ளது என்றும் மிக முக்கியமாக இது 5Gக்கு தடையின்றி மேம்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். நவராத்திரி பண்டிகையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நவராத்திரி பண்டிகையின் 5ஆம் நாள் வழிபாடு இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நாள் கடவுளின் கருணையால் அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல் எதிர்காலம் ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என வாழ்த்தியுள்ளார். மனிதகுல நாகரிக மேம்பாட்டில் கனிமங்கள் முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தலைநகர் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக 20 விஞ்ஞானிகளுக்கு தேசிய புவி அறிவியல் விருதுகளை அவர் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, புவி அறிவியல் துறையில் சிறப்பாக பங்களித்ததற்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த துறையில் புத்தாக்கத்தையும் நிலைத்தன்மையும் ஏற்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். இந்த விழாவில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் இணை அமைச்சர் சதீஷ் சந்திர தூபே ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்கு வங்க மாநிலத்தை அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான மாநிலமாக மாற்ற மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். கொல்கத்தாவில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கௌரவிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த லேசர் ஒளி நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அமித் ஷா மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார்.
உலகளாவிய உணவு திட்டத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்த உணவு பாதுகாப்பு அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டை ஒழுங்குபடுத்தும் உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், நோயில்லா எதிர்கால சந்ததியை உருவாக்க ஏதுவாக ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கையாளுமாறு மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். உணவு முறைகளை தற்சார்புடையதாக மாற்ற உலகளாவிய ஒத்துழைப்பு தேவை என்றும் JP Nadda வலியுறுத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற உலக உணவு இந்தியா உச்சி மாநாட்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருப்பதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஒப்பந்தத்தின் மூலம் 9 லட்சம் வேலை வாய்ப்புகள் நாடு முழுவதும் உருவாக்கப்படும் என்றார். உணவு பதப்படுத்துதல் துறை முன்னெப்போதும் இல்லாத வகையில் வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் அத்துறையின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த இந்த உச்சி மாநாடு வாய்ப்பாக அமைந்ததாகவும் குறிப்பிட்டார். பிரதமரின் கிசான் திட்டத்தில் இதுவரை 27 லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 540 கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 21வது தவணை தொகையை அவர் காணொலி காட்சி வாயிலாக இன்று விடுவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிவராஜ் சிங் சௌஹான், மொத்தம் 2.7 லட்சம் பெண் விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்திருப்பதாக கூறினார். இந்த தவணை தொகை விடுவிப்பின் போது அண்மையில் பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவால் மோசமாக பாதிக்கப்பட்ட ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப் மற்றும் உத்தராகண்ட் மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக கூறினார். இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக MiG-21 விமானம் இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான MiG-21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் MiG-21 தனது திறமையை நிரூபித்ததாக கூறினார். தனது பணிக்காலம் முழுவதும் MiG-21 விமானம் பல்வேறு நிலைகளில் சேவையாற்றியதாக தெரிவித்தார். MiG-21 விமானத்தில் பணியாற்றிய விமானிகள், தொழில்நுட்புணர்கள், பொறியியலாளர்கள் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்தார். கடந்த 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் MiG-21 ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் 1200 MiG-21 போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காக்க இவை குறிப்பிடத்தக்க பணியாற்றியிருக்கின்றன. கடைசி முறையாக 6 MiG-21 ரக போர் விமானங்கள் விமானப்படை தளபதி AP Singh தலைமையிலான குழுவினரால் சண்டிகர் வான் பரப்பில் பறக்கவிடப்பட்டன.
கடல்சார் நிதி தேவைகளுக்காக 20,000 கோடி ரூபாய் முதலீட்டில் கடல்சார் நிதி உருவாக்கப்பட்டுள்ளது என்று மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி பாதைகள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். சென்னை அருகே உத்தண்டியில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் 10வது பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையை அடைய சீர்திருத்தம், செயல்திறன் மற்றும் மாற்றம் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவத்தில் சேர வேண்டாம் என இந்தியர்களுக்கு வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிவுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவிலிருந்து 2417 இந்தியர்கள் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை திரும்ப அழைத்து வரப்பட்டிருப்பதாக கூறினார். ரஷ்ய ராணுவத்தில் சேர அழைப்பு விடுக்கப்படுவதாகவும் இந்த அழைப்பை ஏற்க வேண்டாம் எனவும் இந்தியர்களுக்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிவுறுத்தினார். அங்கு தற்போதுள்ள சூழல் வாழ்வாதாரத்திற்கு ஆபத்தாக அமையும் என்பதால் இந்த வாய்ப்பை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டார். மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பாகும். நதிகள் மாசடையாமல் பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரின் பொறுப்பாகும் என ஜல்சக்தி துறை அமைச்சர் CR Patil கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நதிகள் பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், பண்பாட்டின் சின்னமாகவும் வாழ்வாதார சூழலுக்கு நலன் பயக்கும் விதத்திலும் நதிகள் திகழ்வதாக கூறினார். எதிர்கால தலைமுறையினருக்காக அவற்றை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றும் இதற்கென குறுகிய மற்றும் நீண்டகால திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் எனவும் CR Patil வலியுறுத்தினார். தலைநகர் தில்லியில் டெங்கு, மலேரியா, சிக்குன்குனியா நோய்கள் அதிகமாக பரவுவதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் வித்தியாசமான முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். கொசு வலைகளை உடலில் போர்த்தியபடி ஊர்வலமாக வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் தனியார் எஃகு ஆலை கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் 6 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். தலைநகர் ராய்ப்பூரில் இந்த விபத்து நேரிட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்பு படையினர் நீண்ட நேரம் போராடி இடிபாடுகளில் சிக்கியிருந்த தொழிலாளர்களை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தெலங்கானா மாநிலத்தின் புதிய டிஜிபியாக சிவதர் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான நியமன ஆணையை அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வழங்கினார்.
சிங்கப்பூரில் ஸ்கியூபா டைவிங் விபத்தில் இந்திய இசைக்கலைஞர் ஜூபின் கார்க் உயிரிழந்தார். அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அசாம் மாநிலத்தின் கவுஹாத்தி நகரில் மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் அனைத்து அசாம் மாணவர்கள் சங்கம் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிர மாநிலம் புனே நகரில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 15 வயது சிறுவன் உயிரிழந்தான். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்த மேலும் 5 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க வலியுறுத்தி ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தினர். கலைந்து செல்ல போராட்டக்காரர்கள் மறுத்ததால் இருதரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி பகுதியில் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். முன்னதாக அங்கு நடைபெற்ற போராட்டத்தின் மீது கல்வீச்சு சம்பவங்கள் நடைபெற்றதால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதனை தணிக்கும் வகையில் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் வயநாடு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் மோதிஹாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தற்போதைய ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்றார். ஆட்சி மாற்றம் வேண்டும் என மக்கள் விரும்புவதாகவும் பிரியங்கா காந்தி குறிப்பிட்டார். காவிரியில் 20.22 TMC தண்ணீரை திறக்க கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் 44வது கூட்டம் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு உறுப்பினரும் அரசு செயலாளருமான ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப குழுமம் மற்றும் பன்மாநில நதிநீர் பிரிவு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றனர். மேலும் கர்நாடக அணைகளின் நீர் இருப்பு கணிசமான அளவு அதிகரித்து வருவதால் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்திற்கு அக்டோபர் மாதம் வழங்க வேண்டிய நீர் அளவான 20.22 TMC நீரை பிலிகுண்டுலுவில் திறக்க உத்தரவிட வேண்டும் என தமிழகத்தின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று காவிரி ஆற்றில் 20.22 TMC நீரை திறக்குமாறு கர்நாடக அரசுக்கு காவிரி ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்லூரி சாலைக்கு நடிகர் ஜெய்சங்கர் சாலை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திரைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி சேவையாற்றிய பிரபலங்களின் பெயர்களை சாலைகளுக்கு வைக்கும் நடைமுறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடிகர் ஜெய்சங்கர் வசித்த நுங்கம்பாக்கம் கல்லூரி சாலைக்கு நடிகர் ஜெய்சங்கர் சாலை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
இதேபோன்று மந்தவெளிப்பாக்கம் 5வது குறுக்கு தெருவுக்கு SV Venkatraman தெரு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாடக நடிகரும் முதல் தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பாளரான SV Venkatraman அரிமா சங்கத்தில் பல முக்கிய பொறுப்புகளை வகித்தவராவார். இவ்விரு பெயர்கள் சூட்டப்பட்ட சாலைகளின் பலகைகளை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருந்தபடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் இல்லாத இடமே கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட அவர், போதைப்பொருள் பழக்கத்திற்கு திமுக நிர்வாகிகள் உடந்தையாக இருப்பதால் தான் தமிழகத்தில் போதைப் பொருட்களை திமுக அரசு தடை செய்யவில்லை என்றார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவது போதைப் பொருள்தான் என மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றார். தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் 1.68 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் அதிகரித்துள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆவினுக்கு பால் வழங்கும் உற்பத்தியாளர்களுக்கு 636 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்றார். ஆவினில் தயாரிக்கப்படும் இனிப்பு வகைகளின் தீபாவளி விற்பனையை கடந்த ஆண்டை காட்டிலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். வாக்கு வங்கி அரசாக திமுக அரசு திகழ்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக கூறினார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசு நிரந்தர பணி வழங்குவதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அனைத்தையும் ஒப்பந்த அடிப்படையில் மாற்றி வாக்காளர்களை ஏமாற்றியிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். CSIR கண்டுபிடிப்புகள் மாணவ மாணவிகளுக்கு உந்துதலாக இருக்கும் என மூத்த விஞ்ஞானி பாரிவள்ளல் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உள்ள கட்டுமான பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் CSIR 84வது நிறுவன தினம் கொண்டாடப்பட்டது. இதில் 125 விஞ்ஞானிகள் தங்களது கண்டுபிடிப்புகளை பொதுமக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். இவற்றை பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், தொழில் முனைவோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தொழில் முனைவோர்கள் அவர்களது நிறுவனத்திற்கு தேவையான உபகரணங்களை தங்களிடம் பெற்றுக் கொள்ளலாம் என பேசினார்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல GST குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் தீபாவளி தொகுப்பு வழங்குவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இதில் சர்க்கரை 2 கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் 2 கிலோ, கடலை பருப்பு 1 கிலோ, ரவை 500 கிராம், மைதா 500 கிராம் வழங்கப்பட உள்ளது. இந்த தொகுப்பு புதுச்சேரி ஆளுகைக்குட்பட்ட காரைக்கால், மாஹே, யானம் பகுதிகளிலும் வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் 3,45,974 குடும்பங்கள் பயன்பெற உள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 2 மற்றும் 2A தேர்வு வரும் 28ஆம் தேதி காலை நடைபெற உள்ளது. இந்த தேர்வினை எழுத 5,53,634 பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழகத்தில் 1905 தேர்வு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இத்தேர்வுக்காக அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் வருவாய் அலுவலர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுவார்கள். தேர்வினை கண்காணிக்கும் பொருட்டு துணை ஆட்சியர் நிலையில் பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலகத்தில் தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கூடுதல் கட்டிடத்தை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். மேலும் பள்ளிகளை தேடி நாடாளுமன்ற உறுப்பினர் திட்டத்தின் கீழ் பள்ளி படிப்புகளை முடித்த மாணவ மாணவியர்கள் மைய மாவட்ட நூலகத்தில் போட்டித் தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்காக தங்கள் புத்தகங்களை நூலகத்தில் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 49 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒக்கநாடு மேலையூர் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கூடுதலாக புதிய 2 வகுப்பறையையும் அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். திருப்பதியில் பிரம்மோற்சவ விழாவின் கருட சேவை வரும் 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மோகினி அலங்காரத்தில் இருக்கும் உற்சவர் மலையப்ப சுவாமிக்கு சாற்றப்படுவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு சூடிய மாலை, கிளி, பரிவட்டம் ஆகியவை திருப்பதி புறப்பட்டுச் சென்றது. முன்னதாக 27ஆம் தேதியன்று மாலை தோமாலை சேவையில் திருப்பதி மூலவருக்கு ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை, கிளி உள்ளிட்டவைகள் சாற்றப்படும். இதனை முன்னிட்டு இன்று ஆண்டாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதனை அடுத்து திருக்கோவில் வளாகத்திலேயே பிரத்யேக மலர்கள் கொண்டு மாலை மற்றும் கிளி தயாரிக்கப்பட்டு ஆண்டாளுக்கு சாற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, கிளி மற்றும் பரிவட்டம் ஆகியவைகள் திருக்கோவிலின் சார்பில் ஸ்தானிகர் ஹயக்ரீவாஸ் பெற்றுக்கொண்டு 4 மாட வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று கார் மூலம் திருப்பதிக்கு கொண்டு செல்லப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே உள்ள தென்கடப்பந்தாங்கல் கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை கடந்த 23ஆம் தேதி மாலை சாலை விபத்தில் பலத்த காயமடைந்து ராணிப்பேட்டையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் இன்று அவர் மூளைச்சாவு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது உடல் உறுப்புகள் தானமாக வழங்க உறவினர்கள் முன்வந்த நிலையில் அறுவை சிகிச்சை மூலம் கண், இதயம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகள் தானமாக பெறப்பட்டன.
தொடர்ந்து ஏழுமலை உடலுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் தனியார் பல்கலைக்கழக பேருந்து மாணவ மாணவிகளை ஏற்றிக்கொண்டு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை வழியாக கல்லூரிக்கு சென்றபோது சஞ்சீவி நகர் பகுதியில் முன்னால் சென்ற மற்றொரு பேருந்து லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் கல்லூரி பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படுகாயங்களுடன் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பேருந்தில் பிரேக் பிடிக்காததே விபத்திற்கு காரணம் என தெரியவந்தது. திமுக அரசு விவசாயிகளுக்கு 56 வாக்குறுதிகளை அளித்தது, ஆனால் அதில் 8 மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்போம், மக்களை காப்போம் என்கிற பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதற்காக திருச்சி வந்துள்ள அவர் திருச்சி மாம்பழ சாலை அருகே உள்ள காவிரி ஆற்றின் மணல் திட்டில் விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது 2023 520 TMC மழை நீர் வீணாக சென்று கடலில் கலந்துள்ளதாகவும், இந்த ஆண்டும் அதே போல பல நூறு TMC தண்ணீர் வீணாக சென்று கடலில் கலக்கும் சூழல்தான் உள்ளது என்றும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மழை நீரை சேமிக்க உரிய கட்டமைப்பு இல்லை என்று அவர் கூறினார். காட்பாடி ரயில்வே மேம்பாலம் 44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகலப்படுத்தப்படும் பணி அடுத்த வாரம் துவங்கும் என்று சட்டப்பேரவை பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக சட்டமன்ற பொதுக்கணக்கு குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, வேலூர் மாவட்டத்தில் 14 துறைகள் தொடர்பான பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும், காட்பாடி ரயில்வே மேம்பால பணிக்காக 44 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கான பணபலனை வழங்க வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை ஏற்படுத்தி தர வேண்டும், ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியத்தை முழுமையாக வழங்க வேண்டும், 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களையும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கோவை சுங்கம் பகுதியில் இன்று நடைபெற்ற 40வது நாள் போராட்டத்தில் CITU மாநில தலைவரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சவுந்தரராஜன் கலந்து கொண்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுபோன்று நீண்ட நெடிய காலம் ஒரு போராட்டம் நடந்ததில்லை எனவும் தமிழக அரசின் அநீதி கொடுமை அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்தார். தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பும் மனநிலையில் உள்ளனர் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக உள்ளது என்றும் போதைப்பொருள் புழக்கம் காரணமாக பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுகின்றன என்றும் தெரிவித்தார். இவற்றுக்கு தீர்வு காண முடியாத அரசாக திமுக தலைமையிலான மாநில அரசு உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட ரயில் நிலையங்களில் பயணிகளிடம் செல்போன் திருடப்படும் சம்பவங்கள் கடந்த சில வாரங்களாக அதிகரித்து வந்தன. இதனையடுத்து சேலம் ரயில்வே கோட்ட பாதுகாப்பு ஆணையர் சௌரவ் குமார் தலைமையிலான ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த நோனியா கும்பல் செல்போன் திருட்டில் ஈடுபடுவது தெரியவந்தது. இதனையடுத்து ரயில்வே பாதுகாப்பு படை காவல் ஆய்வாளர் ஸ்மித் தலைமையிலான தனிப்படை போலீசார் குறிப்பிட்ட செல்போன்கள் திருட்டில் ஈடுபட்டவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த கொள்ளை கும்பல் என உறுதி செய்தனர். இது தொடர்பாக 4 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 60 செல்போன்களையும் பறிமுதல் செய்தனர். சிறப்பாக செயல்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரை சேலம் ரயில்வே கோட்ட கூடுதல் மேலாளர் சரவணன், பாதுகாப்பு ஆணையர் சௌரவ்குமார் ஆகியோர் பாராட்டினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி தாலுகாவில் பொறையார் அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு 1937ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பழமையான கட்டிடம் உள்நோயாளிகள் பிரிவுகளுக்காக இயங்கி வருகிறது. இந்நிலையில் இந்த பழமையான கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்ட ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மருத்துவமனை வளாகத்தில் 17 ஏக்கர் பரப்பளவிற்கு பரந்து விரிந்த நிலம் உள்ள நிலையில் பாரம்பரியமிக்க பழைய கட்டிடங்களை இடிக்காமல் மருத்துவமனை வளாகத்தில் உள்ளே புதிய கட்டிடங்களை கட்ட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொறையார் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாநகராட்சி அழகுநகர் பகுதியில் முதலமைச்சர் காணொலி மூலம் திறந்து வைக்கப்பட்ட நூலகத்தினை நாடாளுமன்ற உறுப்பினர் KRN Rajeshkumar பார்வையிட்டார். 1,10,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் இந்த நூலகங்கள் கட்டப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி, நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாநகராட்சி மேயர் கலாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் முறையான அனுமதி இல்லாமல் காப்பகங்கள் செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள், செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டத்தை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 4 ஆண்டுகளாக பள்ளி, கல்லூரி உட்பட எங்கு பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்கள் நடந்தாலும் அது குறித்து புகார் அளிக்க உதவி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் பாடப்புத்தகங்கள் மூலமாக விழிப்புணர்வு அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பண பலன்கள், ஊதிய ஒப்பந்த நிலுவை, 12 மாத அகவிலைப்படி நிலுவை ஆகியவற்றை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக திருப்பூரில் CTC பணிமனை முன்பு தொழிலாளர்கள் 40வது நாள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினர். தொழிலாளர்கள் பணிமனை முன்பு மொட்டை அடித்து நூதன போராட்டம் நடத்தினர்.
தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பொது நூலகத்துறை சார்பில் நடைபெறும் தருமபுரி புத்தக திருவிழாவை முன்னாள் தலைமை செயலர் இறையன்பு தொடங்கி வைத்தார். தருமபுரி பாரதிபுரத்தில் உள்ள தனியார் மதுராபாய் திருமண மண்டபத்தில் தினசரி காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இதில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் பல்வேறு புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக செப்டம்பர் 23 முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை சர்வதேச காது கேளாதோர் தினம் மற்றும் இந்திய சைகை மொழி வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் துர்கா மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மாற்றுத்திறனாளிகள், அரசு அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என 100 பேர் கலந்து கொண்டனர். இப்பேரணியானது பழைய அரசு தலைமை மருத்துவமனையில் தொடங்கி மணிக்கூண்டு பேருந்து நிலையம் வரை சென்று மீண்டும் மருத்துவமனையை அடைந்தது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்கா மூர்த்தி சைகை மொழியில் அவர்களுடன்
I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Telugu திரைப்பட முன்னணி நடிகரும் ஆந்திராவின் துணை முதல்வருமான பவன் கல்யாணோட நடிப்புல வெளியாகியுள்ள படம் ஓஜி. கடந்த 4 ஆண்டுகளாக தயாரிப்பில் இருந்த இந்த படம் நேற்று வெளியாச்சு. பவன் கல்யாணோட வலிமையான கேங்ஸ்டர் கதாபாத்திரம் என்பதால ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை இந்த படம் ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த படத்தோட முதல் நாள் வசூல் தொடர்பாக அந்த படக்குழு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. செய்தி தளங்கள், சமூக ஊடகங்கள்ல வன்முறை தொடர்பான காட்சிகள் பகிரப்படுவது குறித்து நடிகை நிவேதா பெத்துராஜ் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அளவு வன்முறை நம்முள் உள்ள மனித தன்மையை அழித்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. AR Murugadoss இயக்கத்துல வெளியான மதராசி திரைப்படம் அக்டோபர் 1ஆம் தேதி OTT தளத்துல வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ் மட்டுமின்றி அனைத்து மொழிகளிலும் அன்றைய தினமே அது வெளியாகுது. சிவகார்த்திகேயனோட வித்யுத் ஜாம்வால், விக்ராந்த், ருக்மணி வசந்த், பிஜு மேனன், ஷபீர் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
பூரி ஜெகநாத் இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிக்கும் புதிய படத்தோட தலைப்பு மற்றும் டீசர் ஞாயிற்றுக்கிழமை வெளியாகும் என அந்த படத்தோட குழு அறிவிச்சிருக்கு. பேன் இந்தியா அளவுல இந்த படம் தயாராக போவதாகவும் நடிகை தபு இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க போறதாகவும் ஏற்கனவே பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. சின்ன திரையில ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் மூலமா மக்களிடையே ரொம்ப புகழ் பெற்றவர் KPY Bala. இவரோட நடிப்புல சமீபத்துல காந்தி கண்ணாடி அப்படின்ற படம் வெளியாச்சு. இவர் பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வர நிலையில அது குறித்து நிறைய விமர்சனங்கள் எழுந்துச்சு. இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற விதமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாகும் வரை உதவி செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரெடியா மாமே? Peace, bro.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.